மாணிக்க வாசகர் என்ன பண்றாருன்னா அப்படி வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது இது பாத யாத்திரையாக ஒரு ஒரு கோவிலா வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது சிதம்பரத்திற்கு வராரு. சிதம்பரத்திற்கு வந்து ஒரு இடத்துல வந்து மாணிக்க வாசகர் தங்குறாரு. தங்கிட்ட உடனே ஒரு வயதான ஒரு பெரியவர் மாணிக்க வாசகர் வீட்டு கதவை தட்டுகிறார். மாணிக்க வாசகர் வந்து கதவை திறந்து பார்க்கிறார். ஒரு வயதான பெரியவர் அழகாக நெத்தி நிறைய திருநீரை வைத்துக் கொண்டு கழுத்து நிறையாக உத்ராட்சம் மாட்டிக்கொண்டு அவ்வளவு தெய்வக்கலையாக இருந்தாராம். மாணிக்க வாசகருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சான். ஐயோ எவ்வளவு வயசானவர், எவ்வளவு வயசானவர் இவர் வந்திருக்காரு சொல்லிட்டு வாங்க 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 உட்காருங்க, உங்களுக்கு என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டாரா. எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் புகழை நான் கேட்டிருக்கிறேன், நீ வந்து திருவாசகம் எழுதியதாக நான் கேள்விப்பட்டேன், அதனால் உன்னை நேரில் பார்க்கலாம் என்று வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் மாணிக்க வாசகரிடம் சொன்னாராம். மாணிக்க வாசகர் ரொம்ப சந்தோஷங்க, என்னோட திருவாசகம் எல்லாம் நீங்க படிச்சீங்களான்னு. படிச்சேன், ஆனா எனக்கு என்னன்னா நீ சொல்ல அது நான் எழுதணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரிடம் அந்த பெரியவர் சொன்னாராம். அவர் என்ன சொன்னார்னா, ஏதோ நேர்ல வந்து பார்க்கும்போது சிவனே நேர்ல வந்த மாதிரி இருக்குங்க, நான் திருவாசகம் நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் திருவாசகத்தை சொல்ல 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 அதை அந்த பெரியவர் எழுதி கொண்டே வந்தாராம். ஒரு கட்டத்தில் மாணிக்க வாசகர் மெய்மறந்து கண்ணை மூடிக்கொண்டு கடைசியாக உச்சரித்தாராம். அதை எழுதிவிட்டு அந்த இடத்தில் அவர் மறைந்து விட்டார். மாணிக்க வாசகர் கண்ணை திறந்து பார்க்கிறார், அந்த பெரியவர் இல்லை. வெளியெல்லாம் ஓடி வந்து தேடுறாரு. ஏன்னா வயதானவர் மெல்லமாக தான் பொறுமையா தான் நடந்து போவாங்க. அதனால தேடுறாரு தேடுறாரு, எங்குமே கிடைக்கல. ரோடில் போறவங்க கிட்ட கேட்கறாங்க, இது மாதிரி ஒரு வயசானவர் ருத்ராட்சம் அணிந்து நெத்தி நிறைய குங்கும திருநீரெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கவே ஒரு தெய்வக்கலை அந்த சிவனே நேரில் வந்த மாதிரி இருக்கும், பாத்தீங்களான்னா யாருமே பார்க்கலையா. அப்படி இருக்கும்போது மறுநாள் காலையில அந்த சிதம்பரம் கதவை அந்த தீட்சிதர் எல்லாம் அந்த கோவிலோட கதவை திறந்து பார்க்கும்போது சிவனின் காலின் கீழ் ஒரு ஓலைச்சுவடி இருந்ததாம். அதுல என்ன இருந்ததுன்னா, மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல திருச்சிற்றம்பலம் எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடி, அதுவும் அந்த இது இப்படி திருவாசகம் அப்படியே இருக்கு, ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு இம்மா மாணிக்க வாசகர்களை அந்த அரசரிடம் காட்டி மாணிக்க வாசகரை அழைத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அரச மாணிக்க வாசகரும் வருகிறார். அப்பொழுதுதான் அவர் தெரிந்ததாம், நம்மிடம் வந்து எழுதியவர் அந்த சிவனே வந்து நேரில் வந்து எழுதியிருக்கிறார், சிவபெருமானே நேரில் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் தெரிந்து கொண்டாராம். அந்த நேரத்தில் அந்த சிதம்பர கோவிலில் அந்த சிலையில் ஒரு பெரிய ஒரு சூரியன், அந்த பளிர்னு ஒரு சூரியன் வரும் இல்லைங்களா, பளிச்சுன்னு சூரியன் எப்படி இருக்கும், அதே மாதிரி பளிர்னு ஒரு வெளிச்சம் வந்துதான். அந்த ஜோதியில் ஐக்கியமானார் மாணிக்க வாசகர் என்கிறது புராணம். ஏன்னா அந்த திருவாசகம்ங்கிறது சிவனுக்கே மிகவும் பிடித்த ஒரு வாசகம். நம் இல்லத்தில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் தோஷங்களும் அனைத்தும் போய் சிவனே நேரில் வருவாராம். ஏன்னா திருவாசகம் மிஞ்சி ஒரு வாசகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.